ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தற்போது பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி அணி கேப்டனாக இருக்கக்கூடிய ரிஷப் பண்ட் அவர்கள் தொடர்ந்து இந்த சீசனில் பேட்டிங்கில் சொதப்பிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் அவங்க பார்த்திங்கன்னா தற்போது மிகவும் பின்வரிசையில் இறங்கியது மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை தற்போது ஏற்படுத்தியிருக்கு அது இல்லாது அவங்க தன்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் எல்எஸ்ஜி அணி உரிமையாளரான கோயன்கா அவர்கள் ரிஷப் பண்ட் அவர்களிடம் நடந்து கொண்ட விதம் தற்போது அனைவருக்கும் பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அது பத்தின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரின் நாற்பதாவது லீக் போட்டியில் பாத்தீங்கன்னா டெல்லி மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் இந்த இரண்டு அணிகளும் மோதக்கூடிய போட்டி தற்போது நடைபெற்றுச்சு இந்த போட்டி பார்த்திங்கன்னா லக்னோவில் இருக்கக்கூடிய ஸ்டேடியத்தில் நடைபெறுது இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண டெல்லி அணி பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க அதன்படி முதல்ல களமிறங்கின லக்னோ அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக மார்க்ரம் மிட்சல் மார்ஸ் இரண்டு பேரும் அதிரடியாக விளையாண்டாங்க இதில் மார்க்ரம் முப்பத்தி மூணு பந்துகளில் ஐம்பத்தி இரண்டு ரன்களும் மிட்சல் மார்ஸ் முப்பத்தி ஆறு பந்துகளில் நாற்பத்தி ஐந்து ரன்களும் எடுத்து ஆட்டமிழக்க பிறகு வந்த எந்த ஒரு பேட்ஸ்மனும் பெரிய அளவில் ரன் சோபிக்கவில்லை அயூஷ் பதோனி மட்டும் முப்பத்தி ஆறு ரன்கள் அடித்தாங்க மற்றபடி அனைத்து வீரர்களும் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்துட்டாங்க அதில் பார்த்தீங்கன்னா எல்எஸ்சி அணியின் கேப்டனாக இருக்கக்கூடிய ரிஷப் பண்ட் அவர்கள் இந்த போட்டியில் ஐந்து விக்கெட் விழுந்ததுக்கப்புறம் அவங்க செவன்த் டவுனில் தான் வந்து இறங்கினாங்க இதுதான் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு முதல் விக்கெட் அல்லது இரண்டாவது விக்கெட் விழுந்தவுடனே எப்போதுமே களத்துக்குள்ளே வரக்கூடிய ரிஷப் பண்ட் எதற்காக இந்த போட்டியில் இவ்வளவு பின்வரிசையில் களமிறங்கியிருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அவங்க மீது நம்பிக்கை இல்லாததை வெளிச்சமாக தற்போது காட்டுது இது போல் எந்த ஒரு கேப்டனும் பேட்ஸ்மனுமே ரொம்ப பின்தங்கி இறங்க இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தற்போது அனைவருமே அவர் மீது விமர்சனத்தை வைத்து கொண்டிருக்காங்க அவங்க வெறும் கடைசி இரண்டு பந்துகளை மட்டுமே சிந்திச்சு அதுலேயும் இரண்டாவது பந்தில் போல்டாகி தன்னுடைய விக்கெட்டை வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி அணி உரிமையாளரான கொயன்கா அவர்கள் ரிஷப் பண்ட் விக்கெட்டை இழந்து டக் அவுட்க்கு திரும்பும்போது அவங்களிடம் ரொம்ப கோபமாக நடந்து கொண்டாங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மிக அதிக தொகைக்கு ஏலம் போன வீரர் அப்படின்னா அது வந்து ரிஷப் பண்ட் அவர்கள் தான் சுமார் இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி ரூபாய்க்கு இவங்களை ஏலத்தில் எடுத்தாங்க எல்எஸ்ஜி அணி இவங்களை கேப்டனாகவும் போட்டாங்க இந்த சீசன் முழுக்க அவங்க பார்த்திங்கன்னா மிகவும் மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க சிஎஸ்கே அணி கூட மட்டும்தான் ஒரே ஒரு அரை சதத்தை விளாசுனாங்க அந்த போட்டியிலையும் எல்ஸ்ஜி தோல்வியத்தில் விட்டாங்க இந்த நிலைமையில் இந்த போட்டியில் இவங்க ஐந்து விக்கெட்டு இழந்ததுக்கப்புறம் மிகவும் பின்வரிசையில் இறங்கினது தான் அனைவருக்கும் கேள்விக்குறியை ஏற்படுத்தி இவங்க தன்னுடைய விக்கெட்டை இழந்து வெளியேறினதுக்கப்புறம் பவுண்டரி லைனில் இவருக்காக காத்து கொண்டிருந்த அந்த அணி உரிமையாளரான கோயன்கா அவர்கள் அவரை கடுமையாக விமர்சனம் பண்ணி கோவமாக பேசினாங்க ஏற்கனவே கடந்த சீசனில் இவங்க பார்த்தீங்கன்னா எல்எஸ்சி அணிக்கு அப்போது கேப்டனாக இருந்த கே எல் ராகுல் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணி கோபமாக அவங்க திட்டினது தொடர்பான வீடியோ சமூக வலைத்தளங்களில் பெரிய அளவில் பரவிய நிலைமையில் கே எல் ராகுல் அவர்களை இவங்க வீட்டுக்கே அழைத்து விருந்து வைத்து அவங்களை சமாதானப்படுத்துகிறாங்க அப்படி ஒரு சம்பவம் நடந்த நிலைமையில் தற்போது ரிஷப் பண்ட் அவர்கள் இந்த அணிக்கு கேப்டனாக இருக்கும்போது அவங்களுடைய பேட்டிங் ஃபார்ம் ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய நிலைமையில் அவங்களையும் மைதானத்தில் வச்சு தற்போது மிக கோபமாக அவங்க நடந்து கொண்ட விதம் தான் தற்போது அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு எரிச்சலை வந்து ஏற்படுத்தியிருக்கு அனைவரும் தற்போது ரிஷப் பண்ட் அவர்களுக்கு ஆதரவாகவும் கோயங்கா அவர்களுக்கு எதிராகவும் கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருக்காங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நன்றி